அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நேற்று இது வரைக்கும் பார்த்தோம்லமா. இன்றைக்கி நம்ம வந்து இதுதான் பார்க்க போகிறோம். இதில் என்னன்னாக்கா நிறைய வந்து வக்ஃபுடைய சட்டங்கள். நம்ம வந்து குர்ஆன் ஓதும் போது ஒரு ஒரு இடங்கள்லையும் ஒரு ஒரு ஆயத்தினுடைய முடிவில் ஒரு ஒரு அடையாளங்கள், ஒரு ஒரு சில குறியீடுகள் வரும் இல்லையா, அந்த குறியீடுகளில் எங்கே நிப்பாட்டணும் எங்கே நிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிற வக்ஃபு சட்டம் தான் நம்ம இன்றைக்கி சொல்லித்தர போகிறோம். சரிங்களா? அதனால் நம்ம இன்றைக்கி எஸ்என் குர்ஆனை ஓரமாக வச்சுருவோம். ஓரமாக வச்சுட்டு நம்ம முதல்ல கற்றுக்கலாம். இன்றைக்கி எந்தெந்த இடங்களை நிப்பாட்டணும் எந்தெந்த இடங்களை நிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள், நமக்கு வந்து குர்ஆனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயத்தோட முடிவில் இந்த மாதிரி சின்னதாக ஒரு வட்டம் மாதிரி போட்டிருப்பாங்க. சரிங்களா? இது வந்து எதுக்கான அடையாளம்னா ஒரு ஆயத்து வந்து முடிவடையுது அப்படிங்கிறதுக்கான அடையாளம். இங்கே நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம நிறுத்தி ஓதுறது வந்து சுன்னத்து. சரிங்களா? நிறுத்தி ஓதுறது சுன்னத்து. நம்ம வந்து இதில் என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா நிறுத்தி ஓதிக்கிடலாம். ம் இது நான் சொல்லி கொடுத்துட்டேன் உங்களுக்கு. சர்க்கிள் மாதிரி இந்த மாதிரி வட்டமாக இருக்கிறது ஆயத்தினுடைய முடிவை வந்து உங்களுக்கு அடையாளப்படுத்துது. இங்கே நம்ம வந்து நிப்பாட்டி தான் ஓதணும். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், நம்ம குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆயத்துக்கு இடையில ஒரு ஆயத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாமலிஃப், இந்த மாதிரி லாமலிஃப், இந்த மாதிரி ரெண்டு வகையில் வரும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஒரு ஆயத்துக்கு இடையில இந்த மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த இடத்துல நம்ம நிப்பாட்டக்கூடாது. புரியுதுங்களா? ம் இந்த இடத்துல வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, நிப்பாட்டக்கூடாது. ஒரு வேளை நமக்கு மூச்சு வாங்குது, ஓதிக்கிட்டு இருக்கேன் மூச்சு வாங்குது இப்போ நமக்கு, அப்போ நான் என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த நம்ம நிப்பாட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன செய்யணும், முன்னாடியிலேருந்து சேர்த்து ஓதணும். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு இது நான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு உதாரணத்துக்கு தான் இங்கே எழுதி காமிச்சிருக்கேன். ஒரு வேளை இந்த இடத்துல இந்த மாதிரி லாமலிஃப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இங்கேருந்து ஓதிக்கிட்டே இருக்கேன். வ இது ஃபர்ரக்னா பிகுமுல் பஹ்ரா ஃபஅன்ஜைனாக்கும், இங்கே இப்படி நிப்பாட்டக்கூடாது. சரிங்களா? அசலாக நம்ம இங்கே நிப்பாட்டக்கூடாது. எனக்கு இப்போ மூச்சு வாங்குது, ஆனால் இங்கே நிப்பாட்டிட்டேன். சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த இடத்துல நிப்பாட்டிட்டு அடுத்ததாக வாகரக்கினான்னு ஓதக்கூடாது. நம்ம இங்கே என்ன செஞ்சுருக்கோம், ஃபஅன்ஜைனாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எனக்கு வந்து மூச்சு வாங்குறதுனால நான் நிப்பாட்டியிருக்கிறேன். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி லாமலிஃப் உள்ள இடத்துல மட்டும் முன்னாடிலும் சேர்த்து ஓதணும். புரியுதுங்களா? எப்படி ஓதணும், ஃபஅன்ஜைனாக்கும் வஅகரக்னா ஆல ஃபிர்அவுன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா, மூச்சு வாங்குதுன்னு நம்ம நிப்பாட்டினாலும் சரி, இல்லை நம்ம வந்து தற்காலிகமாக நம்ம அந்த இடத்துல நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா, அப்போ நம்ம என்ன செய்யணும், முன்னாடியிலேருந்து ஒரு வார்த்தையை சேர்த்து நம்ம ஓதணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லாமலிஃப் உள்ள இடங்களில் நம்ம அசலாக எப்படி ஓதணும்னா, வ இது ஃபரக்னா பிகுமுல் பஹ்ரா ஃபஅன்ஜைனாக்கும் வஅகரக்னா ஆல ஃபிர்அவுன், இப்படி நம்ம இந்த இடத்துல என்ன செஞ்சோம்னா சேர்த்து ஓதிடணும். இதுதான் வந்து அசலாக இதனுடைய சட்டம். புரியுதுங்களா? இந்த மாதிரி லாமலிஃப் வந்துச்சுனாக்கா நம்ம அங்கே என்ன செய்யக்கூடாது, நிப்பாட்டக்கூடாது. இது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லாமலிஃப் வந்தாலும் இந்த மாதிரி வந்தாலும் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, இது வந்து நம்ம நிப்பாட்டக்கூடாது.
அப்படி நம்ம ஒரு வேளை நிப்பாட்டிட்டோம், மூச்சு வாங்குதுனால நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? முன்னாடி உள்ள வார்த்தையிலேருந்து சேர்த்து ஓதணும். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆயத்தோட முடிவில் இருக்கும். இந்த மாதிரி சரு வட்டமாக கொடுத்து அதுக்கு மேலே லாமலிஃப் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல நமக்கு வந்து நிப்பாட்டலாம். சரிங்களா? இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நிப்பாட்டலாம். அப்படி நம்ம வந்து நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா முன்னாடிலேருந்து சேர்த்து ஓத வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இங்கே நிறுத்தணுங்கிற அவசியமும் கிடையாது. சேர்த்து ஓத நம்ம சேர்த்து ஓதவும் செய்யலாம். நம்ம வந்து இந்த ஆயத்தில் இந்த இடத்துல என்ன செய்யணும், நிறுத்தியும் ஓதலாம், இல்லை நம்ம சேர்த்தும் ஓதலாம். ரெண்டுக்குமே நமக்கு இந்த இடத்துல வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. நம்ம நிறுத்தினா ஒருவேளை நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா முன்னாடிலாம் நம்ம சேர்த்து ஓத தேவை கிடையாது. அதே நம்ம சேர்த்து ஓதணும்னா பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? உதாரணத்துக்கு நான் இங்கேனே காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி வந்து சர்க்கிள் மாதிரி போட்டு மேலே வந்து லாம் அலிஃப் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா இப்போ நம்ம வந்து வ இது ஃபரக்னா பிகுமுல் பஹ்ரா ஃபஅன்ஜைனாக்கும் அப்படி நம்ம நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டு வஅக்ரக்னா ஆல ஃபிரவுன் அப்படின்னு நம்ம சேர்த்து இது இதை வந்து ஓதிடலாம் அடுத்த ஆயத்தா. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஃபஅன்ஜைனாக்கும் வஅக்ரக்னா ஆல ஃபிரவுன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதில் நிப்பாட்டாமல் சேர்த்தும் ஓதலாம். ரெண்டுமே நமக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி குறியீடுல. இப்போ நீங்கள் ஷார்ட் ரொம்ப சுருக்கமாக நான் உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நிப்பாட்டிடுங்க. ஓகேங்களா? நீங்கள் நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு அடுத்த ஆயத்தை ஓத ஆரம்பிச்சிடுங்க. ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி சர்க்கிள் மாதிரி வந்து வட்டமாக வந்து மேலே லாமலிஃப் வந்துச்சுனாக்கா அதெல்லாம் நீங்கள் நிப்பாட்டிடுங்க. இதுதான் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? புரிஞ்சாமா? இந்த மாதிரி முதல்ல வட்டமாக வந்துச்சுன்னா நம்ம நிப்பாட்டிடணும். லாமலிஃப் வந்துச்சுன்னா நம்ம நிப்பாட்டக்கூடாது. இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம நிப்பாட்டிடலாம். மூணு மூணு குறியீடு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேவா? அடுத்ததாக பார்ப்போமா? மீ இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வக்ஃபு லாஜிமுடைய அடையாளம்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த பேர்லாம் ஞாபகம் வச்சுக்க கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பேர்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி நம்ம ஓதிக்கிட்டு இருக்கும்போது மீம் வந்துச்சுனாக்கா இந்த இடத்துல நம்ம கட்டாயம் நம்ம நிறுத்தி தான் ஓதணும். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மீம் வந்தால் நம்ம என்ன செய்யணும், நிறுத்தி தான் ஓதணும். இதுதான் வந்து இதனுடைய அடைய இந்த இந்த குறியீடுனுடைய அர்த்தம். ஏன்னா நம்ம சேர்த்து ஓதுனா வச்சுக்கோங்களேன், கருத்து அதாவது அந்த ஆயத்தினுடைய அங்கே என்ன சொல்ல வராங்களோ அந்த ஆயத்து வந்து மாறுபடுமா, புரியுதுங்களா? அதனால நம்ம என்ன செஞ்சிடணும், இந்த இடத்துல நம்ம நிப்பாட்டிடணும். இதுதான் இங்கே சொல்கிறாங்க. ஓகேவா? இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீம் குறியீடு வந்துச்சுனாக்கா நம்ம நிப்பாட்டணும். இந்த மாதிரி வட்டமாக வந்துச்சுனாக்கா நிப்பாட்டிடலாம். இந்த மாதிரி வட்டமாக வந்து மேலே லாமலிஃப் போட்டிருந்தா நம்ம நிப்பாட்டிடலாம். மீம் வந்தால் நம்ம நிப்பாட்டிடலாம். இந்த மாதிரி லாமலிஃப் வந்தால் நம்ம நிப்பாட்டக்கூடாது. நம்ம குர்ஆன் ஓதி இருக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி துவா மாதிரி வரும். இதெல்லாம் நம்ம நிறுத்திக்கலாம். சரிங்களா? நம்ம நிறுத்திக்கலாம். இங்கே நிறுத்த தான் செய்யலாம். அதே மாதிரி இங்கே இது இதனுடைய அடையா இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்னும் நமக்கு அந்த ஆயத்து முடிவடையலை, இன்னும் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறத இதை வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குது. இந்த இந்த துவாங்கிற எழுத்து குறியீடு சொல்லிக் கொடுக்குது. அடுத்ததாக பாருங்கள், ஜீம் இந்த மாதிரி வரும் இல்லையா?
இந்த இந்த அடையாளத்துக்கு பேர் வந்து வக்ஃபு ஜாயிஸ்னு சொல்லுதாங்க. இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். ஜீம் வந்தால் என்ன செய்யணும் அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே நம்ம வந்து நிறுத்தி ஓதுறது சிறந்தது, சரிங்களா? இங்கே நிறுத்தி ஓதுறது சிறந்தது, நிறுத்தாமல் நம்ம ஓதலாம். ஓகேவா? இது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறுத்தி ஓதுறது சிறந்தது, நிறுத்தாமலும் ஓதலாம். இந்த மாதிரி ஜா மாதிரி வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சேர்த்து ஓதுறது தான் சிறந்தது. ஓகேங்களா? இங்கே நிறுத்துறது சிறந்தது, இங்கே சேர்த்து ஓதுறது சிறந்தது. அடுத்ததான் வந்து மாதிரி ஸ்வாது இருக்கும் பார்த்தீங்களா? இதுக்கு வந்து வக்ஃபு முரக்கஸ்ன்னு சொல்கிறாங்க. இங்கேயும் நம்ம வந்து சேர்த்து ஓதுறது தான் சிறந்தது. ஏதாவது நமக்கு ஓதிக்கிட்டு இருக்கும்போது மூச்சு வாங்குது இல்லை களைப்பாக இருக்குது அப்படின்னா நம்ம இதில் வந்து நிப்பாட்டவும் செய்யலாம். நிப்பாட்டுறதுக்கு நமக்கு சலுகை கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து நிப்பாட்டுறதை விட சேர்த்து ஓதுறது நமக்கு சிறந்தது. ஓகேங்களா? அடுத்ததாக இந்த மாதிரி ஸ்வாது லாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுக்கு வந்து கத் யூ சலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இங்கே வந்து சில சமயத்தில் சேர்த்தும் உச்சரிக்கிறாங்க. அடுத்ததாக பாருங்கள், நம்ம குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி காஃபா அப்படின்னு வரும் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி சின்னதாக போட்டிருப்பாங்க, இது பார்த்துருப்பீங்க இல்லையா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா இங்கே நம்ம வந்து நிப்பாட்டுறது சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஃபா லாம் அலிஃப் வந்துச்சுன்னா சேர்த்து ஓதுறது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வகஃபுன் நபியூ இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம வந்து நிப்பாட்டுறது, அதாவது வகஃபு செய்கிறது நமக்கு சிறந்தது. ஓகேங்களா? நிப்பாட்டி ஓதுறது சிறந்தது. அடுத்ததாக வகஃபு குஃப்ரான் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் எழுதியிருப்பாங்க குர்ஆனில், நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி வந்துச்சுனாலும் இங்கேயும் வந்து நமக்கு வந்து வகஃபு செய்யாத நிப்பாட்டி ஓதுறது சிறந்தது. அது மாதிரி வகுஃபு குஃப்ரான் குஃப்ரான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இங்கே நம்ம என்ன செய்யக்கூடாது, நிப்பாட்டக்கூடாது. நிப்பாட்டி ஓதுனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நமக்கு என்னாகும், அர்த்தம் மாறிடுமா. அடுத்ததான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ச சட்டம். இந்த மாதிரி அக்கனா மாதிரி வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா நீங்கள் இனிமேல் பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ். அக்கனா மாதிரி வச்சுருப்பாங்க. அது ரெண்டு இடங்கள வச்சுருப்பாங்க, ஒரு இடத்துல வைக்க மாட்டாங்க, ரெண்டு இடங்கள வச்சுருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து குர்ஆனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தால் நமக்கு சூரா ஃபாத்திஹா கொடுத்துருப்பாங்களா, அதுக்கப்புறமா சூரா பக்ரா கொடுத்துருப்பாங்களா. அதில் ஸ்டார்டிங்கில் அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் அப்படின்னு வரும் பார்த்தீங்களா? அந்த லா ரைப ஃபீஹ் அப்படிங்கிற இடத்துல லா ரைப பக்கத்துலையும் நமக்கு என்ன செஞ்சுருப்பாங்க, அக்கனா மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபீஹி அப்படிங்கிற இடத்துலையும் அக்கனா மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது இந்த இடத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, இது ரெண்டையும் சேர்த்து ஓதிட்டே போகக்கூடாது. அதே மாதிரி இங்கேயும் நம்ம வக்குஃபு செஞ்சு இங்கேயும் நம்ம வக்குஃபு செய்யவும் கூடாது. என்ன செய்யணும்னா ஒரு இடத்துல சேர்த்தும் இன்னொரு இடத்துல நம்ம நிப்பாட்டியும் ஓதணும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம இந்த இடத்துல லா ரைப் அப்படின்னு நம்ம இதில் நிப்பாட்டினோம்னா அடுத்ததான் என்ன செய்யணும், ஃபி ஹி ஹுதல்லில் முத்தகீன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் சேர்த்து ஓதணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லா ரைப ஃபீ அப்படின்னு நம்ம இந்த வந்து நிப்பாட்டணும். இதனுடைய அரை அர்த்தம் இது வந்து வக்கஃபு முஆனக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு இடத்துல நம்ம நிப்பாட்டணும், ஒரு இடத்துல நம்ம சேர்த்து ஓதணும். இதுதான் இதனுடைய அடையாளம், இதனுடைய அர்த்தம். ஓகேங்களா? புரிஞ்சிச்சிங்களா? நம்ம உங்களுக்கு இப்போ வந்து ஷா உங்களுக்கு வந்து ரொம்ப சுருக்கமாக எந்தெந்த இடங்களை நிப்பாட்டலாம், எந்தெந்த இடங்களை நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு சுருக்கமாக சொல்லித்தரேன். அதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. வக்கஃபு செய்யக்கூடிய இடங்கள், இந்த இடம் வந்துச்சுனாலே நீங்கள் வக்கஃபு செஞ்சிருங்க, அதாவது நிப்பாட்டிடுங்க.
ஓகேங்களா? அது ஆயத்தினுடைய முடிவு, அந்த இடத்துல நீங்கள் நிப்பாட்டிடுங்க. ஓகேவா? எப்படி நம்ம நிப்பாட்டணும்னு நான் உங்களுக்கு நேற்றே சொல்லி கொடுத்துட்டேன். எப்படி நிப்பாட்டணும்னு சொல்லி கொடுத்தேன்னா, அதாவது இந்த மாதிரி தோ ஜபர் இருந்துச்சுன்னா அதை ஜபர் வச்சு நம்ம நிப்பாட்டணும். தா இந்த மாதிரி சுக்குன்னு வச்சுருந்துச்சுன்னா சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிடலாம். அடுத்து இந்த மாதிரி தோப்பேஷ் இருந்துச்சுனாக்கா நம்ம வந்து சு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும் நேற்று சொல்லி கொடுத்தோம் இல்லையா, அந்த படம் தான். அந்த மாதிரி ஒரு ஒரு வக்ஃபுடைய முடிவுலையும் அங்கே என்ன எழுத்து இருக்கோ அந்த எழுத்துக்கு எப்படி நம்ம நிப்பாட்டணுமோ அதை மாதிரி நம்ம நிப்பாட்டிடணும். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தந்த இடங்களை நீங்கள் வக்குஃபு செய்யலாம், இந்தந்த இடங்களை வக்குஃபு செய்யக்கூடாது. நான் உங்களுக்கு விளக்கமாக முன்னாடியே சொல்லிட்டேன். ஓகேங்களா? எது எப்படி வந்து செஞ்சால் நமக்கு சிறந்தது, எப்படி செஞ்சால் சிறந்தது கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லி கொடுத்தேன்னா ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சுருக்கமாக அந்த இடத்துல சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்துச்சுன்னா வட்டமாக ஒரு ஆயத்தோட முடிவில் வட்டமாக வந்துச்சுன்னா, இந்த மாதிரி ஆயத்துடைய முடிவில் வட்டமாக வந்துச்சுனாக்கா நம்ம வக்ஃபு செய்யணும். அதே மாதிரி வட்டமாக வந்து மேலே லாமலிஃப் வந்தாலும் வக்ஃபு செய்யணும். இது வந்து சிறந்ததா சிறந்தது இல்லையான்ட்டு நான் முன்னாடி சொல்லி கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. அடுத்ததான் மீம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்போது வக்ஃபு செய்யக்கூடிய இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிக் கொடுக்குறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறீங்கனாலே போதும். வேறு எதுவுமே நீங்கள் வந்து படிக்கணும், மேலே உள்ளது சொல்லிக் கொடுத்தது எதையுமே நீங்கள் படித்து ஞாபகம் வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களாம்மா? என்னென்னலாம் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணுன்னா, இந்த மாதிரி ஆயத்தினுடைய முடிவில் வட்டமாக வருமா, இந்த மாதிரி வந்துச்சுன்னா வட்டமாக வந்து மேலே லாமலிஃப் வந்ததுன்னா, அடுத்ததான் மீமு, துவா, ஜீமு, ஆஃப், ஃபா, அடுத்ததாக வகஃபு நபியி அப்படின்னு வரும். அடுத்ததாக வகஃபு குஃப்ரான் இப்படின்னு வரும். இந்த மாதிரி இடங்கள்லாம் எல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா நிப்பாட்டி ஓதலாம். சரிங்களா? நம்ம நிறுத்திக்கிடலாம். இதில் வந்து ஒரு ஒரு இடங்களுக்கும் சிலது சிறந்தது, சிலது வந்து ஜா கண்டிப்பாக கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லி கொடுத்துட்டேன் இல்லையா, அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தந்த இடங்கள்ல வந்து நீங்கள் நிப்பாட்டி ஓதுறது ரொம்ப சிறந்தது. ஓகேங்களா? அடுத்ததான் இந்த இடங்களெல்லாம் வக்ஃபு செய்யக்கூடாது. வக்ஃபு செய்யக்கூடாத இடங்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வரலாம் அலிஃப், இந்த மாதிரி வரலாம் அலிஃப், ஜா, ஸ்வாது, ஸ்வாதுலாம், ஃபா லாம், வக்ஃபு குஃப் குஃப்ரான். இது குஃப்ரான், இது குஃப்ரான். குஃப்ரான் வந்தால் வக்ஃபு செய்யக்கூடாது. அதே குஃப்ரான் அப்படின்னு வந்துச்சுனாக்கா வக்ஃபு செய்யணும். ஓகேங்களாம்மா? இதை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த சட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.